இப்ப நல்லா பாருங்க, சகுனி வந்து துரியோதனன் பக்கம், கௌரவர்கள் பக்கம் சேர்ந்ததே அவர்களை அழிப்பதற்காகத்தான். இது எல்லாத்தோடையும் ஒன்னா சேர்ந்த ஜீவன் தான் துரியோதனன். இது எதனோடையும் சேரமாட்டேன், கிருஷ்ணன் தீட்சை அளித்து வழி நடத்தும் குருவான கிருஷ்ணன் மட்டும் போதுன்னு கிருஷ்ணனோடு சேர்ந்த ஜீவன் தான் அர்ஜுனன். இந்த தீட்சையோடு உங்களை நீங்கள் சேர்த்து கொண்டால் வெற்றி அடைவீர்கள் இந்த பதினெட்டு நாள் பாரத யுத்தத்தில், மகாபாரத யுத்தத்தில். வெற்றி கண்டு தீபாவளி என்று பட்டாபிஷேகத்திற்கு தயாராகுங்கள்.
கைலாசாவின் பாகமாக பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.